முந்தைய வீடியோவில் கேதார யோகம் ஒன்றை பற்றி சொன்னேன். லக்னத்துக்கு தொடர்ந்து நாலு வீட்டில் கிரகங்கள் இருந்ததுன்னா அது கேதார யோகம். அது நிலபுலன்கள் வைத்து அதாவது விவசாய தொழிலெல்லாம் பெரிய ஆள் ஆகலான்ற மாதிரிலாம் சொன்னேன். இப்போ அது கேதார யோகத்தில் நம்பர் டூ இருக்குது. அது என்னென்னா, லக்னத்திலிருந்து நாலு ராசியில் நாலு வீட்டுக்குள்ளே கிரகங்கள் இடைவிடாமல் இருக்கணும். ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் எல்லாத்துலேயும் கிரகம் இருக்கணும். அப்போ அதோடு சேர்ந்து ராசிக்கு ஒம்போதில் குரு பகவானும் இருக்கணும். அப்படி இருந்தால் இது அதை விட கொஞ்சம் பெரிய யோகமாக இருக்கும். என்ன யோகம்னா, அந்த விவசாய தொழில் அல்லது நிலபுலம் சம்மந்தப்பட்ட வகையிலெல்லாம் வருமானங்கள் வர மாதிரி பெரிய மனுஷன் தொடர்புலாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், அதோடு சேர்ந்தாப்புல என்ன நடக்கும்னா, ஒரு இசைத்துறையில் ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து கற்றுக்கக்கூடிய அமைப்பு அது மூலிமா வரலாம். அல்லது வாகனம் சம்மந்தப்பட்ட வகையில் சில லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு, அல்லது விலங்குகள் சம்மந்தப்பட்ட வகையில் சில லாபங்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு, இது கூட யோகம்தான். இது கேதார யோகம் டூ ஆகும். என்ன வரணும்னா, லக்னத்துலேருந்து நாலாம் நாலு வீட்டுக்குள்ளே நாலு வீட்டுக்குள்ளே நிறைய கிரகங்கள் இருக்கும். நாலு வீட்லேயும் கிரகம் இருக்கணும். லக்னம் ஒன்று ரெண்டு மூணு நாலுங்கிற நாலு வீட்லேயும் கிரகம் இருக்கணும். அதோடு சேர்ந்து ராசிக்கு ஒம்பதில் குரு இருக்கணும். இந்த அமைப்பு இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணலாம். ராசியை ஒன்றுன்னு வச்சுக்கலாம். சந்திரன் நிற்கிற இடத்த தான் ராசி. ஸோ ராசியை ஒன்றுன்னு எண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா அதில் ஒன்பதாவது வீட்டில் குரு இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இப்படி இருந்தால் இந்த கேதார யோகம் இது ரெண்டாவது கேதார யோகமாக ஆகும். நன்றி.